வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun. நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor and registered research analyst. இன்னைக்கு eleventh November post market report பார்த்துடலாம். Market இன்றைக்கி ஒரு ஃபேன்டாஸ்டிக்கான Market அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து ஒரு selling pressure twenty five thousand six hundred ஃபிஃப்டிலேருந்து ஒரு selling pressure two hundred points down ஆச்சு. அதாவது twenty five thousand four hundred fifty இன்றைக்கி வந்து லோ. அங்கே இருந்துட்டு twenty five thousand seven hundred. After long time market வந்து இன்றைக்கி வந்து ஒரு வயலண்ட் மூவ்மெண்ட் வந்துருக்குது. லைக் இன்றைக்கி வந்து ஸ்கேல்பர் ட்ரேடர், அதாவது ஆப்ஷன் பையருங்களுக்கு இன்றைக்கி வந்து ஒரு பெட்டரான நாளாக இருந்திருக்கும். ஆப்ஷன் செல்லருங்களுக்கு கொஞ்சம் ட்ரபுளான நாளாக தான் இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ ஜான் ஸ்ட்ரீட் மறுபடியும் உள்ளே வந்துட்டாங்களாட்டு இருக்குது. பட் அவங்க உள்ளே வந்தாங்களா இல்லைன்னு தெரியாது. Market வந்து இன்றைக்கி வந்து பவுன்ஸ் ஆனதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி எக்ஸிட் போல் வரப்போகுது. இன்னும் ஒரு ஒன் ஹவரில் வரப்போகுது. இந்த வீடியோ நான் வந்து சிக்ஸ் ஓ கிளாக் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். செவன் ஓ கிளாக் வந்து எக்ஸிட் போல் வரப்போகுது. ஸோ இந்த எக்ஸிட் போல் என்டிஏ கவர்மெண்ட் மறுபடியும் வரும் அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷன்னால Market வந்து பவுன்ஸ் ஆயிருக்குது. இந்த எக்ஸிட் போல் எப்படி வந்தால் எப்படி இருக்கும், ஆக்சுவல் கவுண்டிங் அந்த ரியல் போல் வரும்போது எப்படி இருக்கும், இப்போ முக்கியமான நியூஸ் என்ன ஆகுது, ஈவெண்ட் என்ன இருக்குது, Nifty யோடைய நெக்ஸ்ட் ரேஞ்ச் என்ன, இப்போ வந்து ஒரு பாட்டம்ல வந்து பவுன்ஸ் ஆயிருக்குது, இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் என்ன, SEBI வந்து சம் வார்னிங்லாம் கொடுத்துருக்குறாங்க ரீட்டைல் ட்ரேடர்ஸுக்கு, நிறையா வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு. அது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரையும் என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதுதான் நீங்கள் கொடுக்குற எனக்கு சப்போர்ட். ஓகேங்களா? ஏன்னா உங்கள் ஃப்ரெண்டுங்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அவங்களாம் Share Market டில் இருக்கிறாங்க அப்படின்னா நான் சொல்கிற கண்டென்ட்லாம் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. இப்போ நம்ம Market பார்க்கறதுக்கு முன்னாடி யூஎஸ் Market என்னாச்சு அப்படிங்கிற ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்தலாம். எஸ்டர்டே யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து ஒரு ட்வீட் பண்ணிக்கிறாரு. என்ன அப்படின்னா, இந்தியா கூட நாங்கள் வந்து ட்ரேட் டீல் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வேர்டு வந்து இன்ஸ் இன்சர்ட் பண்ணிக்கிறாரு. என்ன சொல்லிக்கிறாருன்னா, இது வந்து பாஸ்ட்டை விட டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ அது என்ன அப்படிங்கிறதும் தெரியல, சம்திங் குக்கிங். பட் ஒரு நல்ல ஒரு டீல் வந்துச்சு அப்படின்னா அது வந்து நம்ம Market டுக்கு வந்து ஒரு பிக் பாசிட்டிவ் நியூஸாக இருக்கும். பார்க்கலாம். அது வந்து எனி டைம் வரலாம். அதாவது நவம்பர் டுவெண்ட்டி ஃபஸ்ட்டுக்கு முன்னாடி வந்துடும் அப்படின்ட்டு என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. அதாவது எஸ்டர்டே யூஎஸ் Market டை பொறுத்தவரையும் ஒரு ஷார்ப் பவுன்ஸ் பேக்கு, அதாவது ஷட் டவுன் வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க. அதாவது இன்னைக்கு நடக்குது, அந்த எஸ்டர்டே வந்து அந்த ஓட் பண்ணிட்டாங்க, பட் இன்னைக்கு வந்து அந்த பில்லாம் பாஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ இன்னையோட வந்து யூஎஸ் கவர்மெண்ட் ஷட் டவுன் வந்து க்ளோஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கிறவுடைய ஹோப்பு தான் வந்து எஸ்டர்டே வந்து யூஎஸ் Market நல்ல ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. அதாவது டோ ஜோன்ஸ் வந்து பாயிண்ட் எயிட் பர்சன்ட், பர்டிகுலராக வந்து Nasdaq index two point two seven percent increase ஆயிருக்குது.
S and P five hundred one point five percent ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இன்றைக்கி மார்னிங் ஏசியன் Market பார்க்கும்போது அதான் கொஞ்சம் மிக்சர் ட்ரெண்டில் இருந்துச்சு. Japanese Nikkei point one five percent down இருந்துச்சு. Hang Seng index point one eight percent and Shanghai index nearly one percent டவுனில் இருந்துச்சு. நம்ம கிஃப்ட் Nifty ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டுச்சு. ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் ஹையில் தான் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. அதாவது twenty five thousand six hundred fifty அரௌண்டில் இருந்துட்டு அங்கேருந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர், சிவியரான ஒரு selling pressure twenty five thousand four hundred and forty nine இன்றைக்கி வந்து லோ. என்னுடைய மார்னிங் Market ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில், என்னுடைய ட்விட்டரில், என்னுடைய வாட்ஸ்அப்லாம் போடுவேன் நான். அந்த லெவலில் வந்து நான் வந்து இன்றைக்கி லாஸ்ட் சப்போர்ட் நான் மென்ஷன் பண்ணியிருந்தது twenty five thousand four hundred and forty. இன்றைக்கி வந்திருக்கிற low twenty five thousand four hundred and fifty. ஓகேங்களா? அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸில் வந்து லாஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் நான் மென்ஷன் பண்ணியிருந்தது twenty five thousand seven hundred and ten. இன்றைக்கி வந்திருக்கிற high twenty five thousand seven hundred and ten around தான் வந்துருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து அப்சல்யூட்லி வந்து மேக்ஸ் தான். அதாவது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நான் வந்து அது கால்குலேட் பண்ணுறது சம் ஃபார்முலா யூஸ் பண்ணி தான் டெய்லியுமே அது வந்து நான் கால்குலேட் பண்ணி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்ன்னு நான் வந்து மார்க் பண்ணுறது. ஓகேங்களா? மோஸ்ட் ஆஃப் the time அது வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அந்த Levels எல்லாமே நீங்கள் வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. என்னோடய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா என்னோடய ட்விட்டர் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி வந்து ஃபைனலாக வந்து Sensex three hundred thirty five points ஹையில் க்ளோஸ் ஆகுது. Point four percent eighty three thousand eight hundred and seventy one settle ஆகுது. Nifty one hundred twenty points ஹையில் போயிருக்குது. Point four seven percent twenty five thousand six hundred ninety ஃபோரில் வந்து செட்டில் ஆயிருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து மணி பன்னெண்டு மணி வரையும் கூட யாருக்குமே தெரியாது இன்றைக்கி வந்து நம்ம Market வந்து ஒன் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் வந்து ஹையில் க்ளோஸ் ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு டவுனில் இருந்துச்சு. One hundred one hundred and twenty one hundred fifty points டவுனில் இருந்துச்சு. அங்கேருந்து ஒரு ஷார்ப் பவுன்ஸ் பேக்கு. ஓகேங்களா? அதாவது மா Market இல் வந்து சம் பாசிட்டிவ் நியூஸ் இருக்குது. என்ன, இன்றைக்கி வந்து எக்ஸிட் போல் வரப்போகுது. இது வந்து எல்லாத்துக்கும் மோஸ்ட்லி தெரிஞ்சது தான். மீடியா வந்து என்டிஏ கவர்மெண்ட் தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாங்கன்ட்டு ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் நியூஸ். ரெண்டாவது பாசிட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் வந்து ட்வீட் பண்ணிக்கிறாரு, இந்தியா கூட வந்து ட்ரேட் டீல் வந்து ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஸோ இதெல்லாம் பாசிட்டிவ் நியூஸ் இருக்குது. நெகட்டிவ் நியூஸ் எதுவுமே கிடையாது. அப்படிங்கும்போது Market வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷரில் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த சப்போர்ட்டில் வந்து ஷார்ப்பாக வந்து பவுன்ஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ரைட். இன்னைக்கு ப்ராடர் இண்டிசஸை பொறுத்தவரைக்கும் மிட் அண்ட் ஸ்மால் கேப் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது P S U bank, health care point five percent nearly வந்து டவுனில் க்ளோஸ் ஆகுது. மற்ற எல்லா செக்டாருமே வந்து ஹையில் தான் க்ளோஸ் ஆகுது. பர்டிகுலராக வந்து telecom one point five percent and I T one percent, oil and gas point seven percent ஹையில் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் இன்றைக்கி இருக்கிற post market report. Bajaj Finance இன்றைக்கி வந்து நியர்லி செவன் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆகுது. எஸ்டர்டே வந்து அவங்க ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அதாவது profit after tax tax revenue இதெல்லாமே நல்லா தான் கொடுத்துருக்குறாங்க. பட் கைடன்ஸ் வந்து கொஞ்சம் வீக்காக கொடுத்துருக்குறாங்கிறதுனால தான் செவன் பர்சன்ட் இன்றைக்கி வந்து டவுனில் வந்து க்ளோஸ் ஆகுது. பட் இந்த ஸ்டாக்கை பொறுத்தவரையும் இந்த ஏழு பர்சன்ட் எட்டு பர்சன்ட்லாம் இறங்குது அப்படின்னா அதுக்கு அடுத்து ரெண்டு மூணு நாளைக்கு கண்டினியூவாக இறங்கும். ஆனால் அதுக்கப்புறம் ஸ்டெபிளைஸ் ஆச்சு அப்படின்னா ஏற ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஸ்டாக்கு. இதெல்லாம் வந்து டவுன் ஆகுது அப்படின்னா அதை வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். பஜாஜ் ஃபைனான்ஸ் இந்த மாதிரியான ஸ்டாக்கெல்லாம். ஓகே, அதுக்கு அடுத்ததாக வந்து இன்னொரு பிக் பாசிட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னா நெட் டைரக்ட் டேக்ஸ் கலெக்ஷன் வந்து நவம்பர் பத்தாம் தேதி வரையும் பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கோடி வந்து கலெக்ட் ஆயிருக்குது அப்படின்னு ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இயர் ஆன் இயர் வந்து பார்க்கும்போது செவன் பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்குது. ஸோ இந்தியாவுக்கு டைரக்ட் டேக்ஸ் வந்து பதிமூணு லட்சம் கோடி நியர்லி வந்திருக்குது. ஓகே, அதுக்கடுத்து வந்து SEBI வந்து கண்டினியூவாக வார்னிங் லெட்டர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அவங்களோட வெப்சைட்டில். ரீட்டைல் ட்ரேடர்ஸ்லாம் ரொம்ப கான்சியஸாக இருங்க, உங்களை ஏமாத்துறதுக்கு பல பேர் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அதில் வந்து முக்கியமாக வந்து அதுவும் பர்டிகுலராக வந்து குஜராத்தில் வந்து அதிகமான ஸ்கேம் நடந்துட்டு இருக்குது. அதாவது ட்ரேடிங் அக்கௌண்ட்டு நாங்கள் வந்து அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐ ட்ரேட் அப்படின்ட்டு ஒரு ப்ரோக்கிங் ஆஃபீஸில் வந்து கிளைண்டோடைய மணி எல்லாமே வந்து நல்லா வச்சு விளையாடிட்டாங்க. கிட்டத்தட்ட நூற்றம்பது கோடி ரூபா கிளைண்டோட மணியை வந்து லாஸ் பண்ணியிருக்கிறதா வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து உங்ககிட்ட வந்து நாங்கள் வந்து அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ணுறோம், உங்களுடைய பாஸ்வேர்டு கொடுங்க, யூசர் நேம் கொடுங்க அப்படின்னு சொன்னாலாம் நீங்கள் கொடுத்துறாதீங்க. உங்கள் புரோக்கரே வந்து உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுங்க, நாங்கள் வந்து ஆப்ஷன் பையிங் செல்லிங்லாம் வந்துச்சு அப்படின்னா நாங்கள் உங்களுக்காக நான் செஞ்சு தரோம் அப்படின்னு கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. உங்கள் அக்கௌண்ட் வந்து வாஷ் அவுட் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? அது ஒரு வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து என்ஐஎஸ்எம் சர்டிஃபிகேட் ஃபேக்காக வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து ரிஜிஸ்டர்ட் பர்சன், நாங்கள் வந்து அட்வைஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு இப்போ சில பேர் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு அதுவும் வந்து வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த என்ஐஎஸ்எம் சர்டிஃபிகேட்டுங்கிறது வந்து என்ன அப்படின்னா ஒரு குவாலிஃபிகேஷன், ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தான் அது. அதில் பாஸ் பண்ணால் ஒரு எலிஜிபிலிட்டி, அவ்வளோதான். அது வந்து வச்சு நாம் வந்து அட்வைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? ஒரு குவாலிஃபிகேஷனுக்கு என்ஐஎஸ்எம் படிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் அதை வச்சு நான் வந்து அட்வைஸ் பண்ணுறேன், உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ணுறேன் அப்படிங்கிறது பேர் பேர்லாம் எதுவும் கிடையாது. ஸோ இந்த என்ஐஎஸ்எம் சர்டிஃபிகேட் ஒவ்வொருத்தருக்கு போட்டிருப்பாங்க, நான் அவங்க பேரை போட்டு என்ஐஎஸ்எம் சர்டிஃபைடு பர்சன் போட்டிருப்பாங்க. அது வந்து ஜஸ்ட் ஒரு குவாலிஃபிகேஷன், அவ்வளோதான். அதை வச்சு எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு SEBI வந்து வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்து வந்து இன்னொரு வார்னிங் என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, ஆப்ஷன் ட்ரேடிங்கை பொறுத்தவரையும் நிறைய வந்து கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுறோம், ஒர்க் ஷாப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நார்த் இந்தியாவில் சரி, இங்கே சவுத் இந்தியாலையும் சரி நிறைய பேர் கிளம்பி இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான பர்சன்ட்ட இருந்து நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது அவங்க வந்து அதாவது ஒரு வலையை போடுவாங்க. எந்த மாதிரியான வலையை போடுவாங்க அப்படின்னா, இந்த பாரு நாங்கள் ப்ராஃபிட் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு ஏதாவது ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை போடுவாங்க. இப்போலாம் வந்து ஆப்பில் வந்து நிறையா ஆப் இருக்குது. நீங்கள் வந்து லோவர் ரேட்டில் வாங்கிட்டு ஹையர் ரேட்டில் விற்ற மாதிரி நிறையா ஆப்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து ஸ்க்ரீன்ஷாட்டை போடுவாங்க. அந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டு இவன் இவ்வளோ குவான்டிட்டி இவ்வளோ ரேட்டில் வாங்கியிருக்கிறான், செம ப்ராஃபிட் பண்ணியிருப்பான்னாட்டு இவன் கரெக்டாக சொல்லுவான் அப்படின்ட்டு நான் போய் கிளாஸை போய் அட்டன் பண்ணுறதுக்கு போவாங்க. அவன் வந்து கிளாஸ் கிளாஸுக்கு வந்து எவ்வளோ ஃபீஸ் வாங்குவான் அப்படின்னா ஐயாயிரம் பத்தாயிரம்லாம் வாங்க மாட்டாங்க. ஐயாயிரம் பத்தாயிரமே அதிகம் தான். ஆனால் அவங்க வந்து கிளாஸுக்கு வந்து ஐம்பதாயிரம் எழுபதாயிரம் ஒரு லட்சம் கூட ஃபீஸ் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரியான பேர் வழிகிட்டு இருந்தும் மக்கள்லாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ SEBI வந்து ஓவராலாக என்ன சொல்ல வருது அப்படின்னா, உங்கள் அக்கௌண்ட்டை நீங்கள் மட்டும் பாருங்கள், ரிஜிஸ்டர்ட் பர்சன்கிட்ட மட்டும் அப்ரோச் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான மெசேஜ் வந்து கண்டினியூவாக வந்து ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ பீகார் எலெக்ஷன் பார்த்தலாம். ஃபைவ் ஓ கிளாக் வரையும் வந்து சிக்ஸ்டி செவன் பர்சன்ட் வரையும் போல் ஆயிருக்குது. பீகாரில் வந்து மொத்தம் சீட்ஸ் வந்து two hundred forty three, one hundred twenty two seats எடுத்தால் மெஜாரிட்டி. இன்றைக்கி வந்து மோஸ்ட்லி எல்லா மீடியாவும் என்டிஏ தான் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல சொல்லுவாங்க. நாளைக்கு வந்து இதுக்கு ரியாக்ட் ஆகிட்டு Market வந்து ஒரு அப்பில் ஓப்பன் ஆகுது, அங்கேயே வந்து க்ளோஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் ஆக்சுவல் கவுண்டிங் போது என்டிஏவே வந்தாலும் அதனுடைய இம்பேக்ட் இருக்காது. ஓகேங்களா? ஒருவேளை இந்த எக்ஸிட் போலுக்கு Market வந்து ரியாக்ட் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் ஆக்சுவல் கவுண்டிங்க்கு Market வந்து ரியாக்ட் ஆகும். பட் இது வந்து அவ்வளோ ஒரு பெரிய ரியாக்ட் ரியாக்ஷன் கொடுக்கும் Market டுக்கு அப்படிங்கிறதுலாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஓகேங்களா? இந்த பீகாரில் என்டிஏ வந்துருச்சு அப்படின்னா Nifty நானூறு ஐநூறு பாயிண்ட் ஏறுமா அப்படின்னாலும் வாய்ப்பே கிடையாது. ட்ரம்ப் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் இந்தியாவுக்கு டேரிஃப் அப்படின்னு சொன்னாவே வந்து நானூறு ஐநூறு பாயிண்ட் ஏறுமாங்கிறது டவுட்டு தான் இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு. ஸோ அதனால் வந்து பெரிய லெவலில் வந்து ஒரு இம்பேக்ட்லாம் Market டில் இந்த எக்ஸிட் போலுக்கோ இல்லை வந்து ஆக்சுவல் கவுண்டிங்க்கோ வந்து இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இல்லை. ஒரு கன்ஃபர்மேஷன், ஓகே என்டிஏ மறுபடியும் வந்து ஃபார்ம் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ Market வந்து இப்போ வந்து ஒரு அப் ட்ரெண்ட் போகுது அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ இருக்கிற resistance twenty five thousand eight hundred. நான் வந்து மண்டே மார்னிங் என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் போட்டிருந்தேன், ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டிருந்தேன், ஹையர் லெவல் லோவர் லெவல் அப்படின்னு ஒரு லைன் ஒன்று போட்டிருந்தேன். இப்போ வந்து twenty five thousand eight hundred தான் இப்போ இருக்கிற ஒரு resistance. Twenty five thousand eight ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்தால் டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் அதை வந்து எதிர்பார்க்கலாம். டவுன் சைடு வந்துச்சு அப்படின்னா twenty five thousand four hundred fifty, then twenty five thousand three hundred. ஓகேங்களா? இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடுங்கிறது லாஸ்ட் வீக் வந்த லோ. அந்த லோ வந்து மறுபடியும் எப்பவும் வந்து பிரேக் ஆகக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து higher level twenty five thousand eight ஹண்ட்ரடுங்கிறது இப்போ இருக்கிற ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் ஜோன். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. என்னோடய டெலிகிராம் சேனல், என்னுடைய சோசியல் மீடியாலாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னுடைய டெலிகிராம் சேனல் வந்து ஃப்ளையிங் கால்ஸ் Arjun. என்னுடைய Arjun Pangu Market நீங்கள் போய் டெலகிராமில் போய் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா எல்லாமே வர்றது எல்லாமே ஃபேக் ஐடி தான். ஓகேங்களா? என்னுடைய ஃபோட்டோ யூஸ் பண்ணி அதில் நிறைய பேர் ஃபேக் ஐடி க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதெல்லாம் ஃபாலோ பண்ணாதீங்க. உங்களுக்கு உங்களால் ஜாயின் பண்ண முடியல அப்படின்னா என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், டெலிகிராம் ஐடி இருக்கும். அப்படியும் போய் ஜாயின் பண்ண முடியல அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், eight three triple zero six eight three eight four. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா டெலிகிராம் சேனல் நேம் வந்து உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவோம். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்காங்க. ஃபேக்கில் போய் ஜாயின் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி நான் வந்து அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ணுறது கிடையாது. என்ன சொல்கிறது, ஆப்ஷன் ட்ரேடிங்க்குன்னு தனியான பேக்கேஜ் எல்லாம் கிடையாது. அதனால் இதெல்லாம் யாராவது ப்ரொமோட் பண்ணாங்க அப்படின்னா அதில் போய் ஜாயின் பண்ணிட்டாதீங்க. என்கிட்ட இருக்கிறது ரெண்டே ரெண்டு பேக்கேஜ் தான். ஒன்று வந்து ஸ்விங் அண்ட் பிரேக் அவுட்டு, இன்னொன்று காம்போ பேக்கேஜ். இது ரெண்டு தான். ஓகேங்களா? இப்போ ஈவெண்ட்ஸ் அப்படின்னு பா பார்க்கும்போது எந்த ஒரு ஈவெண்ட் இன்றைக்கி இல்லை. வெனஸ்டே பொறுத்தவரையும் ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் இந்தியாவுடைய சிபிஐ Inflation வருது. ப்ரீவியஸாக இருக்கிறது one point five four percent, இப்போ எக்ஸ்பெக்டேஷன் பாயிண்ட் செவன் பர்சன்ட். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் வந்து ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் மார்க்கெட்டும் ஃப்ளாட்டாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஓகேங்களா? ரைட். இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுதுங்கிறதையும் பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது Nifty உடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். இது வந்து நான் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மினிட்ஸுக்கு வந்து நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஒரு ஷார்ப் பவுன்ஸு, அதாவது அரௌண்டு லெவன் ஓ கிளாக்லேருந்து ஷார்ப் பவுன்ஸ் பேக் ஆனது, க்ளோஸ் ஆனது வந்து டேஸ் ஹைலே தான் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ Market வந்து ஒரு ஷார்ப் பவுன்ஸ் பேக்குங்கிறது அந்த எக்ஸிட் போலுக்காக தான். ஓகேங்களா? இங்கேயே வந்து almost two hundred points increase ஆகிடுச்சு. அந்த எக்ஸிட் போல் வந்து இங்கேயே வந்து டிஸ்கவுண்டட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இங்கேயே வந்து டிஸ்கவுண்ட் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதுதான் resistance twenty five thousand eight hundred. So இந்த ரேலி கண்டினியூவாக போகும்போது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்கிறது ரெசிஸ்டன்ஸ். அதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னா twenty five thousand eight hundred fifty around. So இந்த லெவல் வாட்ச் பண்ணிக்காங்க. இப்போ இருக்கிற சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty five thousand six hundred and forty. Twenty five thousand six hundred ஃபார்ட்டிக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா twenty five thousand five hundred eighty. ஓகேங்களா? அதாவது இந்த ரெண்டு நாளில் வந்து பாருங்கள், ஹையர் ஹைஸ் வந்து ஃபார்ம் ஆயிருக்குது. எஸ்டர்டே வந்த ஹையை வந்து இன்றைக்கி வந்து பிரேக் பண்ணியிருக்குது. இன்றைக்கி வந்து பிரேக் பண்ணிட்டு மேலே போயிருக்குது. ஓகே, இப்போ இந்த லெவலை வந்து வாட்ச் பண்ணிக்காங்க. பேங்க் Nifty என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது எக்ஸ் எஸ்டர்டே போட்டிருந்த லைன் இது எல்லாமே இது வந்து நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். இப்போ இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் fifty eight thousand three hundred around. Fifty eight thousand three ஹண்ட்ரடுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சுன்னா fifty eight thousand five hundred all time high. ஓகேங்களா? இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது fifty eight thousand. Fifty eight thousand கீழே இருந்துச்சு அப்படின்னா fifty seven thousand eight hundred fifty. Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுகளுக்கு ஃபாலோ பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.